வியாதி ஏன் வருது? அதாவது தீராத வியாதி எதனால்? இந்த கேள்வியை டாக்டர்கிட்ட கேட்டினா அவங்க என்ன சொல்லுவாங்க? உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, ரத்தத்தில் கிருமி இருக்குது, கல்லீரல் ரொம்ப வீக்காக இருக்குது, வயிற்றுல கட்டி இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவாங்க. ஆனால் இது மனிதன் கண்டுபிடித்த அறிவியல் சொல்ல உண்மை. ஆனால் சாமி சொல்கிற உண்மை, இதுக்கு சாமி சொல்கிற காரணம் என்ன? இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஏன்னா இது வந்து ஒரு மத போதனை அல்ல. என்னை பொறுத்தவரை மதம் என்ற ஒன்றே கிடையாது. அது மனிதனால் உண்டாக்கப்பட்ட மாயை. அதாவது மாயைனா இருக்கிறது போல் இருக்கும், ஆனால் உண்மையில் அப்படி இருக்க சாத்தியமே இல்லை. ஏன்னா தேவன் மனிதர்களை உண்டாக்கவில்லை. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ஜோடியை உருவாக்கலை. முதல்ல ஆதாம் என்ற ஒரு மனிதனை உண்டாக்கினார். அவனுக்குள் இருந்து ஏவாள் உருவாக்கப்பட்டாள். அவர்கள் இருவரும் சேர்ந்து உருவாக்கின மனுக்குலம் தான் இப்போ உலகம் முழுவதும் ஆயிரம் கோடி இருக்குது. நாம் அனைவரும் ஒரு வகையில் சகோதர சகோதரி தான். இப்படி இருக்க மதம் எப்படி இருக்க முடியும்? பல கடவுள்கள் எப்படி இருக்க முடியும்? இதான் உண்மை சத்தியம். அதாவது சாமி சர்ச்சிலையும் இல்லை, கோவிலையும் இல்லை. அதாவது மனுஷர் கைகளினால் செய்யப்பட்ட எந்த உருவத்திலும் அவர் கிடையாது. இதை தான் வசனம் சொல்வது, நாம் தேவனுடைய சந்ததியாராக இருக்க மனுஷருடைய சித்திர வேலையினாலும் யுக்தியினாலும் உருவாக்கின பொன் வெள்ளி கல் இவைகளுக்கு தெய்வம் ஒப்பாக இருக்காதான். ஏன்னா மனுஷன் உண்டாக்குனது எல்லாமே சாமி இல்லை. ஏன்னா நம்மளையே அவர் உண்டாக்கியிருக்கிறாராம். அதனால் ஏதோ ஒரு உருவப்படத்தையோ இல்லை சிலையோ நம்ம வாங்கி வீட்டில் வச்சுருக்கிறோன்னு வைங்க, அதை வந்து முத விலை கொடுத்து வாங்குகிறோம், அதுவே பெரிய தப்பு. அடுத்து அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து அது பழசாக போயோ இல்லை உடஞ்சி போனாலோ குப்பையில் தூக்கி போட்டுருவோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சாமி, இப்போ உடஞ்சி போனால் அது குப்பை. இதுலேருந்தே நம்மளுக்கு தெரியலையா? அது இது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள், இது வந்து சரியா தப்பா அப்படின்னு. அதனால் சாமியை பார்க்க முடியாது, உணரதான் முடியும். ரெண்டாவது, மனுஷர் கைகளினால் கட்டப்பட்ட எந்த ஆலயங்களிலும் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை அப்படிங்கிற அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்போ தேவன் தங்குற இடம் என்னதுன்னா நம்முடைய உள்ளம், நம்முடைய இருதயம். அவரை உணரதான் முடியும். சரி, இப்போ இந்த வியாதிக்கு காரணத்தை பார்க்கலாம். இப்போ தேவன் சொல்கிற காரணம் என்ன அப்படின்னா பாவம். இதுதான் உண்மையான சத்தியம். அதான் சில பேர் சொல்லுவாங்க, நான் பாவமே செய்யலையே அப்படிம்பாங்க. பாவம்னா என்ன அப்படின்னா இருதயத்தில் தோன்றக்கூடிய பொல்லாத சிந்தனை தான் பாவம். அதாவது தேவனுக்கு ஏற்றபடி நம்மளை பரிசுத்தமாக வாழ விடாமல் தேவையில்லாத சிந்தனையும் எண்ணத்தையும் கொடுக்குற ஒரு விதமான சிந்தனை, அதுதான் பெரிய பாவங்கிறது. அதாவது பாவங்கிறது ஒன்று நம்ம செய்கிற பாவமாக இருக்கலாம், சரீர பிரகாரமாக செய்யக்கூடிய பாவம், பீடி சிகரெட்டு குடிப்பழக்கம். ரெண்டாவது பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய பாவம், நம்முடைய முன்னோர்கள் மூலமாக வரக்கூடிய சாபங்கள். அதாவது இப்போ ஒரு குழந்தை பிறக்குன்னா அந்த குழந்தை பிறக்கும்போதே ஹார்ட்டில் ஓட்டையோடு பிறக்கும். அப்போ அந்த குழந்தை எதுவும் பாவம் பண்ணுச்சா? இல்லை, அது பெற்றோர் செய்த பாவம், பரம்பரை பாவம். இது இல்லாமல் வேசித்தனம் விபச்சாரம் மூலமாக தன்னுடைய இருதயத்தை சரீரத்தை தீட்டுப்படுத்துறது ஒரு பாவம். முதல்ல இந்த பாவத்திலிருந்து முதல்ல விடுதலை பெற்றாதான் நோயிலிருந்து நம்ம விடுதலை பெற முடியும். அப்போ இந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடியது யார்? நம்மளை உண்டாக்குன தேவன் யார்? இந்த பாவ நிவர்த்தியாக பாவ மன்னிப்பை கொடுக்கக்கூடிய தேவன் யாரு அப்படின்னு அறிகிறதா மனுஷனுக்கு அவர் வைக்கிற டெஸ்டே. அப்போ அந்த தேவன் யாரு, நம்ம யாராலையும் உண்டாக்க முடியாது, அவர் தான் நம்மளை உண்டாக்கியிருக்காரு. அவர் வாசம் பண்ணுறது நம்முடைய உள்ளம். அதுக்காக தான் தேவன் மனிதனாக வந்தாராம். அதாவது அவர் மனிதனாக வர்றதுக்கு என்ன காரணம்னா, பாவம் செய்தது மனுஷன். அப்போ பாவம் செய்யாத ஒரு ரத்தம் சிந்தப்படணுமா? அதாவது ஆத்மாவிற்காக பாவ நிவர்த்தி செய்வது ரத்தமா. அப்போ பாவம் செய்யாத ரத்தம் சிந்தப்பட்டாதான் பாவம் கழுவப்படுமா, பாவ நிவர்த்தி உண்டாகுமா. அதனால தான் தேவன் மனுஷ சாயலில் வெளிப்பட்டாராம். அதான் யோவான் ரோமர் எட்டு மூணு சொல்கிறது, பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அவர் வந்தார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்போ அவர் பிறந்தது நம்மளே போல ஒரு ம நம்ம சாதாரண மனுஷங்க பிறக்கிறது மாதிரி அவர் பிறக்கலை. அதாவது புருஷ சித்தத்தின்படி பிறக்கலை, ஒரு ஆண் பெண் மூலமாக அவர் பிறக்கலை, கன்னி மரியாள் இடத்துல பிறந்தார். அப்போ மனுஷனுக்கும் தேவனுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிக்கிறார். அதே போல் மரித்து உயிர் தெழுந்தார். அவர் பிறந்தது வல்லமையினால், வார்த்தையினால். அதே போல் தேவன் மனுஷனாக வந்து சொன்ன வார்த்தையினால் நம்ம பிறந்தோம் அப்படின்னா, அவருடைய வசனத்தின்படி நடந்தோம் அப்படின்னா, இந்த தேவன் இயேசுதான் அறிந்து அவரிடத்துல நம்ம பாவ மன்னிப்பு கேட்டோம் அப்படின்னா, நம்முடைய நம்ம செய்த பாவங்களை அவரிடத்துல அறிக்கையிட்டு அதை விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த பாவ மன்னிப்பு உண்டாகும். அதே சமயத்தில் அவருடைய வார்த்தையின்படி நம்ம நடக்கும்போது நம்முடைய இருதயம் பரிசுத்தமாக இருக்கும். நம்ம முடிவு பரியந்தம் பரிசுத்தமாக வாழலாம், பாவம் செய்யாமல் பரிசுத்தமாக வாழ முடியும். இந்த இயேசுவை விசுவாசித்து அவருடைய நாமத்தினால நம்ம தண்ணீரில் மூழ்கி எந்திரிக்கணும். அதாவது இது வந்து ஆலயத்துக்கு போயிடக்கூடாது. அங்கே இப்போ தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆலயத்தில் பிஸ்னஸ் தான் நடக்குது. ஏன்னா பைபிளில் இருக்கிறத அவங்க சொல்லிக் கொடுக்கல. பைபிள் சொல்லுது, உங்களுடைய சரீரம் தான் ஆலயம், உங்கள் ஆ சரீரத்தை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்க, நான் வாரேன் அப்படிங்கிறாரு. ஆனால் இங்கே ஆலயத்துக்கு வாங்க, காசு கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதனால் பைபிள் சொல்கிற வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படியணும். ஏன்னா பைபிள் சொல்கிற வசனம் தேவனே மனுஷனாக வந்து நமக்கு சொன்ன வார்த்தை. அப்போது அவருடைய வார்த்தை தான் நம்முடைய இருதயத்தை பரிசுத்தப்படுத்துமா, நம்முடைய ஆத்மாவை பரிசுத்தப்படுத்துமா. அந்த பாவங்கிறது அந்த ஆத்மாவை தீட்டுப்படுத்தியிருக்கு. அதனால தான் நம்மளுக்கு வந்து இந்த பாவத்தின் மூலம் வியாதியும் மரணமும் வருது. இப்போ தேவன் வந்ததே இந்த பாவத்திலேருந்து விடுதலை கொடுத்து, அதாவது ம மரணத்திலேருந்து விடுதலை கொடுத்து நம்மளை அவரோடு இருக்கக்கூடிய அந்த பரலோகத்துக்கு கூட்டு போகிறார். அப்போ நம்மளுக்கு அந்த ஆத்மா பரிசுத்தமாக வாழ்ந்தால் தான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும். அப்படி பரிசுத்தமாக வாழணும் அப்படின்னா இந்த தேவனிடத்துலேருந்து நம்ம பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும். அப்படி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு முடிவு பரியந்தம் அவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்கும் போது நம்ம பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளலாம், பரலோக ராஜ்யத்தில் நம்ம பிரவேசிக்க முடியும். அப்போ இந்த பாவ வியாதியிலேருந்து முழு விடுதலை பெறணும் அப்படின்னா நம்ம இடத்துல இருந்த பாவம் போகணும். பாவம் போகணும்னா இயேசுவோட ரத்தம் நம்மளுக்கு வேணும். அப்போ அவரை எனக்காக தான் மரித்தார் அப்படின்னு நம்ம விசுவாசிக்கும் போது அவருடைய ரத்தம் நம்முடைய பாவங்களை கழுவி சுத்திகரிக்குது. அதே சமயத்தில் அவருடைய வார்த்தை நம்மளை பரிசுத்தமாக வாழ நம்மளுக்கு உதவி செய்யுது. அதனால் இயேசு வந்தது இந்த பாவ மண் பாவத்திலேருந்து விடுதலையும் சமாதானத்தையும் கொடுக்க தான் வந்தார். மதத்தை உண்டாக்க வரல. நம்ம எல்லாருமே சகோதர சகோதரிகள் தான். தேவன் ஒருத்தர், ஒருவர். ஆமீன்.